எவன்கார்ட் கொடுக்கல் தொடர்பில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரை ஒன்றுக்கு முரணானது என எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா அனுரகுமார திசாநாயக்க இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். சபை ஒத்திவைப்பு விவாதத்தின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
நான் அனுர திசாநாயக்கவுடன் உடன்படுகிறேன். பி அறிக்கை ஒன்றை முன்வைத்தமையினால் அதன் மூலம் நீதிமன்றத்தின் நடவடிக்கைகளுக்கு அழுத்தம் விடுக்கப்பட மாட்டாது.
During the election campaign,
தேர்தல் பிரசார நடவடிக்கையின் போது அல்லது அதற்கு முன்னர் இருந்த ஜனாதிபதி கிளிநொச்சிக்கு சென்று மக்களுக்கு தங்கம் பகிர்ந்தளித்தார். அவர்களே அதன் உரிமையாளர்கள் என கூறி பகிர்ந்தளித்தார். 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தத்தின் போதே இந்த தங்க நகைகள் கைப்பற்றப்பட்டன. அவ்வாறு எனின் 5 வருடங்களாக தங்க நகைகளுடன் ஜனாதிபதி என்ன செய்தார்? அவரே சென்று இந்த தங்கத்தை பகிர்ந்தளித்தார் எனின் தங்கம் அவரின் பொறுப்பிலேயே இருந்துள்ளது. இந்த தங்க ஆபரணங்களை வைபவங்களுக்கு அணிந்து செல்வதற்கு அவரின் மனைவிக்கு வழங்கினாரா? ஏனைய நகைகளுக்கு என்ன நேர்ந்தது? அவன்காட்டின் பிரதம நிறைவேற்று அதிகாரியை இவ்வாறு நீங்கள் நடத்துகின்றீர்கள் எனின் பொதுச் சொத்துக்கள் தொடர்பில் சட்டவிரோதமாக செயற்பட்ட வெண்ணிற ஆடைகள் தொடர்பான சந்தேக நபர்களை இவ்வாறு நடத்துகின்றீர்கள் எனின் ஊழலில் ஈடுபட்டவர்களுக்கு பிணை வழங்க முடியுமாயின் சாதாரண நபர்கள் பிணைக்காக சிறைச்சாலையில் பல வருடங்களாக பாதிக்கப்பட்டுள்ளனர். மேல் நீதிமன்றத்துக்கு சென்று வெளியே வருகின்றனர். வைபவம் ஒன்றுக்கு சென்று வருவதை போன்று அவ்வாறு அவர்கள் வருகிறார்கள். tamil சிறை கைதிகளை ஏன் மாறுபட்ட விதத்தில் கருதுகிறீர்கள்? ஏன் அவர்கள் தமிழர்கள் என்பதாலா? நாம் மாற்றத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கினோம். ஊழலுக்கு எதிரான முன்னணிக்கு அதிகபட்ச ஒத்துழைப்பை வழங்கினோம். அவ்வாறாயின் இந்த அரசாங்கம் இவ்வாறு செயற்படுவது தொடர்பில் வேதனை அடைகிறேன்.
Biz First.
பிரதான அனுசரணை.